புளிச்சக்கீரை கட் பண்ணலாம் வாங்க. இது எப்படி செய்யணும் தெரியுமா? சின்ன வெங்காயம், வரமிளகா வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த கீரையை கழுகிட்டு உள்ளே போட்டு வேக விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வரமிளகா, வெங்காயம், வெந்தயத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு கடலப்பருப்பு, உளுந்து பருப்பெல்லாம் தாளித்து இதில் எடுத்து கொட்டி கடைஞ்சிடணும். மிக்சியில் அரைக்கிறவங்க அரைக்கலாம், கடையிறவங்க கடையலாம், ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டுறவங்க ஆட்டலாம். இது எப்படி வேணாலும் பண்ணலாம். இந்த கீரையை வச்சுட்டு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் உடனே சாப்பிட்டு தீக்கணும்னு இல்லை. புளி சுடு சாதம் வச்ச உடனே புளி சாதம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது மாதிரி கிளறி சாப்பிட்லாம். சரிங்களா? அருமையாக இருக்குது. அயன் கண்டென்ட் அதிகம் இருக்குது. இது செய்யறது சங்கடப்படுவாங்க பறிக்கிறதுக்கு, குத்தும். இதுலேயும் முள் சில சின்ன சின்ன முள் மாதிரி இருக்கும், குத்தும். நல்லா பாருங்க, அப்படியே கட் பண்ணி இதில் 1 மணி நேரம் போயிடும். சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கவே போயிடும். அப்புறம் ஆனியனை கட் பண்ணி இதெல்லாம் ஒரு 10-15 நாளைக்கு வந்து வச்சுக்குவோம். பாப்பா வீட்டுக்கும் கொடுத்து விட்ருவேன். ஐயம்மா இடுப்பு போச்சு. நல்லா உப்பு போட்டு கழுவிடணும். செடி வெளியில் இருக்கா, நிறைய டஸ்ட் இருக்கும், நாய்ங்கெல்லாம் உச்சா போய் அந்த பக்கம் அப்படியே போயிட்டு போகுங்க. அதெல்லாம் ஒரு மனசுக்கு அருகருப்பு. அதனால் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி ஊற வச்சு கழுவி அலாசி 2-3 தடவை கழுவி எடுக்கணும். தண்ணி வடிய விட்டுட்டு அப்புறமேல் செய்யணும். சரிங்களா? தொண்டை வேறு சரியில்லை, இல்லை காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்க, இன்றைக்கி சண்டே வந்து இன்றைக்கி பருப்பு தான் போட்டிருக்கேன், வெந்துகிட்ருக்கு. போய் சாம்பார் வைக்கணும், தோசை ஊற்றி அம்மா கொடுக்கணும், புளிச்சக்கீரை கடைஞ்சி நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் எங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். எங்கள் பாப்பா விட்டு கொடுத்து விடணும். இது நாலாக பங்கு போட்டுருவேன், 4 பங்கு போட்டுருவேன்.
குத்துது இது கையில் முள் மாதிரி சின்ன சின்ன முள்ளுங்க இருக்கும். இது சிலர் வந்து விரும்பியே சாப்பிட மாட்டாங்க, ஏன் அப்படிம்பாங்க. ஆனால் இதில் அவ்வளோ டைரெக்டாக அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அயன் வேணும், நம்ம இரும்பு சத்து நம்மளுக்கு உடம்புக்கு தேவை. ஆனால் இதில் டைரெக்டாக இருக்குது, சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நல்லா ஹெல்த்தி கீரைங்க. சில தெரிய மாட்டேங்குது, ஏன் இது எனக்கு பிடிக்காது பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன் ஏன் அப்படிம்பாங்க. அது சொல்லக்கூடாது, பழிக்கக்கூடாது, சரிங்களா? 3-4 தடவைங்க, இதோட 3வது தடவை கட்டிங். சும்மா தளைஞ்சு நிற்கிது அப்படியே சூப்பராக. கூட பாருங்க என்னென்னமோ தளைஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன், நிறையா பேர்த்துக்கு கொடுப்பேன். நான் ஒருத்தியே சாப்பிட மாட்டேன், எல்லாத்துக்கும் கொடுத்து தான் சாப்பிடுவேன். சரிங்களா? பூவும் இருக்குது, வயலட் கலரில் பூ பாருங்கள், அழகாக இருக்குது. இலையெல்லாம் நல்லா இருக்குது, பூச்சி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக. மழையும் பெய்யங்காட்டி சும்மா துமு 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 தும்னு வந்துருச்சு. ஐயம்மா, இதில் ஒரு கொட்டை விதை இருக்குது பாருங்கள். அந்த விதையை எடுத்து காஞ்சி முத்துனதுக்கப்புறம் எடுத்து போட்டோம்னா சும்மா சமாளிக்கும், நிறையா வந்துடும். கட் பண்ணி விட்டாலே செமையாக தலையுது. பூ பாருங்கள், இதையும் சாப்பிட்லாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆட சிக்குதா பாருங்கள். இன்னும் இருக்குது செடியில், விட்டு வச்சுருக்குறேன். சரி, யாராவது வந்தால் பறித்து கொடுத்துடலாம். வாங்க மக்களே, சாப்பிட்லாம். சரியா? கத்திரிக்கோல் தான் பெஸ்ட்டாக இருக்குது. கையில் இது பண்ணால் குத்திடும். எல்லாத்துலேயும் பூ இருக்கு பாருங்க. ஓ, என்னடா அது தண்ணி நிற்குது. இப்படி க்ளீன் பண்ணுங்க நீங்களும், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா குத்திடும். ஒரு இடத்துல இப்படியே பிடிச்சிக்குங்க, அப்படியே சுற்றி சுற்றி ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே அப்படி அப்படியே இதெல்லாம் கொழுந்து நல்லாயிருக்கும்.
இடுப்பே போச்சுங்க அம்மா. குருவிங்கெல்லாம் கத்துது பாருங்க, சத்தம் கேட்குதுங்களா? காக்கா, குருவி, மைனா சத்தம் கேட்குதுங்களா? போய் அம்மாவுக்கு சாம்பாரை ரெடி பண்ணிவிட்டு தோசை ஊற்றணும். மினி ஊத்தாப்பம் ஊற்ற வேண்டும். வாங்க பார்க்கலாம். சரிங்களா? இந்த கீரையை வந்து இப்படி தான் கட் பண்ணுவோம். வாங்க சாப்பிடுவோம். வெந்தயம் வறுத்து பவுட்ரு பண்ணி போட்டால் இந்த புளிச்சக்கீரைக்கு புளி சாதம் மட்டும் தான். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி சுருண்டுறணும். அப்படியே திக்காக சுருண்டுருச்சுன்னா எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். எப்போ வேணாலும் இப்போ ஒரு குழம்பு இல்லை, ரசம் இல்லை, எதுவுமே வைக்கல, பசிக்குது அப்படின்னா டக்குன்னு தூக்கி போட்டு சாப்பிடலாம். எமர்ஜென்சிக்கு தான் இது. குட்டி குட்டி தொடும்போது ரெண்டு குழம்பு.
அம்மா, இடுப்பு உட்கார முடியல சாமி. ஐயோ வலிக்குது ஆண்டவா, இடுப்பு போச்சு. அம்மா அம்மா, நல்லா கழுவி ஊற வச்சு அப்புறம் தான் செய்யணும். இதுக்கு எவ்வளோ வேலை பாருங்க. ஐயோ அப்பாடியோ, இங்கே பாருங்க எவ்வளோ கழிச்சு வச்சுருக்கேன், எவ்வளோ கழிச்சிருக்கேன் பாருங்க. அம்மா அம்மா அம்மா, முடியல மக்களே, இடுப்பு போச்சு. பாய், வணக்கம், பாய். செய்யும்போது காட்டுறேன்.